Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அருமையான கத்திரிக்காய் வறுவல் தாங்க. சூப்பராக செம்மையாக நல்லா இருந்துச்சுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க, வானிலி வச்சுக்கோங்க. இந்த செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெய் இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு நாலஞ்சு பூண்டு பல்லையும் தட்டி போடுங்க. நல்லா எண்ணெயிலேயே பூண்டு வதங்கினா வாசனையாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சைஸாக எடுத்து பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டு சின்ன தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி நல்ல எண்ணெயில் போட்டு வதக்கு வதக்கு வதக்கும் நல்லா வதக்கிடுங்க. இந்த எண்ணெயில் தக்காளி வெங்காயம் வதங்கினா தான் எப்போவுமே வந்து இந்த காய்கறியோட டேஸ்ட் வந்து அதில் சேரும். ஓகேவா? நல்லா நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிடுங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கணும். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு எப்போதுமே ஹெல்ப் பண்ணுறது உப்பு. உப்பை போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குங்க. அதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு கத்திரிக்காய் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கத்திரிக்காய் வாங்கி காம்பு பகுதியை வெட்டிட்டு நல்லா நீள நீளமாக தண்ணியில் நறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா பிஞ்சு கத்திரிக்காய்ங்க, சூப்பராக இருந்துச்சு. நல்லா எவ்வளோ கத்திரிக்காய் வேணாலும் சாப்பிட்லாம். கத்திரிக்காய் நல்லா சேர்த்துக்கிட்டு நான் பாருங்க எவ்வளோ கத்திரிக்காய் செய்கிறேன்னு. கத்திரிக்காய் உண்மையிலே வீட்டில் வறுவல் பண்ணால் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு அப்படி குழச்சடிச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கத்திரிக்காயை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கு வதக்குன்னு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு இப்போ மசாலா ஐட்டம்லாம் அதில் சேர்த்துக்கலாம். என்னென்ன மசாலா சேர்க்க போகிறோம் அப்படின்னா வழக்கமானது தாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, இந்த நாலு தூளையுமே எப்போதுமே வறுவலுக்கு சேர்த்துங்க. டேஸ்ட்டும் சுவையும் அலாதியாக இருக்கும். காலையில் இது லஞ்ச் பாக்ஸுக்கு வேறு செஞ்சேன். வெயில் அதான் எதிர் வெயில் வேறு வீட்டுக்குள்ளே அடிச்சிட்டு இருக்கு. காலை வெயில் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. குழந்தைகளுக்கா பெரியவங்களுக்கா அப்படின்னு சொல்லலை, வெயில் நல்லது அப்படிங்கிறனால சரி வெயிலே நின்றுட்டு சமைப்போம் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்குள்ளே கிச்சனில் நின்றுக்கிட்டு அப்படியே வெயிலை வாங்கிட்டு காற்றையும் வாங்கிக்கிட்டு அப்படியே சமைச்சிட்டு இருக்குங்க. எல்லா மசாலா ஐட்டமும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு இது மசாலா ஒன்று சேர்கிற மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், தண்ணியை வந்து தார தாரையாக ஊற்றக்கூடாது. கத்திரிக்காய் வந்து பிஞ்சு கத்திரிக்காய் வேறு சீக்கிரம் வெந்துடுவாங்க. அடுப்பு வேறு சிம்லேயே இருக்குது. தண்ணியை வந்து லைட்டாக இப்படிக்கா அப்படிக்கா இப்படிக்கா அப்படிக்கா லைட்டாக தொளிச்சு விட்டுட்டு கிண்டிடுங்க. தொளிச்சு விட்டுட்டு அப்படியே கிண்டி விட்டு தட்டை போட்டு மூடி வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி தட்டை ஓப்பன் பண்ணி கிண்டி கிண்டி நம்ம விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே நல்லா சுருள சுருள வெந்துருவாங்க. தண்ணியை போய் தார தாரையாக ஊற்றியெல்லாம் இவங்களை வேக வைக்க வேண்டியதில்லை, இவங்க சீக்கிரம் வந்துடுவாங்க. ஆனால் தட்டை ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, வர போகிறாங்க, நெருங்கிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோ பார்க்குறவங்களுக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இனிமேல் பார்க்க போகிறவங்களுக்கு நன்றி நன்றி நன்றி. ஓகேவா? அங்கே பாருங்கள், எண்ணெயில நல்லா வத வதக்குன்னு வதங்கி நல்லா சூப்பராகிட்டாங்க. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தலையை அப்படி தூவி விட்டு இறக்கி வச்சு சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்டோம் பாருங்கள், வேறு லெவல். சாம்பார், தயிர் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் சூப்பரான சைடிஷு. கண்டிப்பாக கத்திரிக்காய் இருந்தால் ஒரே ஒரு வாட்டி கத்திரிக்காய் அந்த மாதிரி வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பார்க்க போகிறவங்களுக்கு நன்றி. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.